அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய பதிவில் தினப்பொருத்தம் எப்படி பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. தினப்பொருத்தம் எப்படி பார்க்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பெண் நட்சத்திரம் முதல் தொடங்கி ஆண் நட்சத்திரம் வரை எண்ணும்போது இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, ஒன்பது, பதினொன்று, பதிமூணு, பதினைந்து, பதினெட்டு, இருபது, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறாக வந்தால் தினப்பொருத்தம் உண்டு அப்படின்னு சொல்கிறோம். இதுக்குள்ளேயே ஒரு சில விஷயங்கள் இருக்குதுங்க. அதாவது இப்போ சொன்ன ஒரு நட்சத்திர எண்ணிக்கையில் பார்த்திங்கன்னா, அதாவது சந்திராஷ்டம தினமாக கூட வருங்க, அதை நாம் விளக்கிடணும். இதை அடுத்து பார்த்திங்கன்னா ஆறாவது ராசி, எட்டாவது ராசி, பன்னிரெண்டாவது ராசி இந்த மாதிரிலாம் வராமல் பார்த்துக்கணுங்க. இதை அடுத்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாவது நட்சத்திரத்தில் முதல் பாதமும், பதினான்காவது நட்சத்திரத்தில் நான்காம் பாதமும், பதினாறாவது நட்சத்திரத்தில் மூன்றாம் பாதமும் ஆகாதுங்க. மற்ற பாதங்களுக்கு தோஷம் இல்லைங்க. இந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திர விஷயத்தில் பெண் நட்சத்திர பாதம் முதல் ஆண் நட்சத்திர பாதம் வரை எண்ணும்போது எண்பத்தி எட்டாவது பாதம் வந்தால் வைநாசிகம் எனப்படும். ஆண் நட்சத்திர பாதம் முதல் பெண் நட்சத்திர பாதம் வரை எண்ணும்போது எண்பத்தி எட்டாவது பாதம் வந்தால் வதம் எனப்படும். இவ்வாறு வந்தால் பொருத்தம் இல்லைங்க. இருபத்தி ஏழாவது நட்சத்திர விஷயத்தில் பார்த்திங்கன்னா ஆண் ராசி பெண் ராசிக்கு பனிரெண்டாவது வந்தால் தினப்பொருத்தம் இல்லை. ஒரே ராசியாக வந்தால் உத்தமம். திருவாதிரை உத்திரம், பூரம் அனுசம், பூசம் சித்திரை, புனர்பூசம் அஸ்தம், ரோகிணி மகம், பூரட்டாதி ரோகிணி, அஸ்வினி புனர்பூசம், சுவாதி உத்ராடம், உத்ராடம் ரேவதி, மூலம் பூரட்டாதி, பரணி பூசம் இந்த மாதிரி நட்சத்திரங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த வைநாசிக தோஷம் இல்லைங்க, விவாகம் செய்யலாம். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.